Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
நீட் தேர்வு தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், எம் ஆர் காந்தி ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடையே பேசிய நயினார் நாகேந்திரன், நடைமுறைப்படுத்த முடியாத விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி அதை உண்மையாக மாற்ற நினைக்கின்றனர் என்று தெரிவித்தார். நீட் தேர்வில் சில முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும் கூறியிருப்பதாக தெரிவித்த அவர், அதனை பொருட்படுத்தாமல் நீட் தேர்வை தடை செய்ய வேண்டும் என்று கூறுவதாக தெரிவித்தார். நீட் தேர்வில் எந்த குளறுபடியும் நடைபெறவில்லை என்றும் அவர் கூறினார். அவரை தொடர்ந்து பேசிய வானதி சீனிவாசன், தமிழகத்தின் இயற்கை வளம் மணல் கொள்ளை அடிக்கப்படுகிறது என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு நீட் தேர்வு வேண்டாம் வேண்டாம்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, தனியார் மருத்துவக் கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாலெல்லாம் ஒரு கோடி ரூபா எம்பிபிஎஸ் படிக்கணும்னா ஒரு கோடி ரூபா, இல்லை பிஜி படிக்கணும்னா அது மூணு கோடி ரூபா, அதே ரேடியாலஜி படிக்கணும்னா கூட ரூபா கொடுக்கணும், ரெண்டரை கோடி மூணு கோடி ரூபா கொடுத்தா தான் பிஜி படிக்க முடியும். ஆனால் இந்த நிலையெல்லாம் மாற்றி நமது மத்திய அரசாங்கம் வந்தவுடனே மாண்புமிகு நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இன்னைக்கு ஏழை எளிய மாணவர்கள் ஈஸியாக படிச்சு பரீட்சை எழுதிட்டு நேராக போய் இப்போ அட்மிஷன் ஆகிற அளவுக்கு இன்றைக்கி நிலைமையை மாற்றி ஏழை எளிய மாணவர்கள் தமிழக மாணவர்கள் படிப்பதற்கு வசதியாக நீட் தேர்வு இருக்குது. ஆனால் ஏற்கனவே இவர்கள் முதலமைச்சராக வந்தபோது ஒரு தீர்மானம் போட்டார்கள், அதுவும் திருப்பி அனுப்பப்பட்டது. இப்பொழுது இரண்டாவது முறை தீர்மானம் போடுதுன்னு சொன்னால் நடக்காத விஷயத்தை, நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஒரு ஒன்று சொல்லுவாங்கல்ல, உண்மை வந்து மெதுவாக போய் சேரும், பொய் சொன்னோம்னா அது ரொம்ப வேகத்தில் போய் சேரும். அதனால் பொய்யை பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி அதை உண்மையாக்கலாம்னு பார்க்கலான்னு நினைக்கிறாங்க, அரசியல் பண்ணுறாங்க. அதனால் இதையெல்லாம் நாங்கள் ஏற்க இயலாது. நீட் தேர்வு வேணும், ஏழை எளிய மாணவர்கள் படிக்கணும், பணம் இல்லாமல் ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் படிக்கணுங்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் இருக்கிறது. ஆகவே முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை ஏற்க இயலாதுன்னு சொல்லி.
தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். தமிழ்நாட்டில் நீட் ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற இரண்டு முறை சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டது, தீர்மானமும் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் தரவில்லை. தொடர்ந்து தமிழக மாணவர்கள் நீட் தேர்வை எதிர்கொள்ள முடியாமல் மன அழுத்தம் ஏற்பட்டு உயிர்களை இழக்கின்றனர். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் என் டி ஏ அலுவலகத்தை பூட்டி நேற்று மிகப்பெரிய போராட்டத்தை இது குறித்து முன்னெடுத்தனர். தமிழக மாணவர்கள் அதிகம் இந்த நீட் தேர்வில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற சூட்சுமம் உள்ளதாக கருதுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆன்லைன் பதிவு செய்ய முயற்சிக்கும் போது முறையாக செயல்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழக சட்டப்பேரவையில் விதி நூற்றி பத்தின் கீழ் ஒரு அரசினர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். அந்த அரசினர் தீர்மானம் என்பது ஏற்கனவே தமிழ்நாட்டில் நீட் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதற்காக இரண்டு முறை சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றியோம், தீர்மானம் நிறைவேற்றியோம், நாம் ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். நம்முடைய ஜனாதிபதி அவர்களுக்கு சட்டம் இயற்றி அனுப்பி வைத்தோம். ஆனால் ஜனாதிபதி அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் தரவில்லை. ஆனால் தொடர்ந்து அனிதாவை தொடங்கி இருபதுக்கும் மேற்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்த நீட்டு தேர்வை எதிர்கொள்ள முடியாமல் அதற்கான மன அழுத்தத்திற்கு ஆளாகி உளைச்சலுக்கு ஆளாகி தங்கள் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் நாடு முழுவதும் இந்த நீட்டுக்கு எதிர்ப்பான மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் டெல்லியில் இதற்கான நீட்டு முகாமை தேர்வு இயக்குநரகத்தை பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் ஒன்று திரண்டு அந்த அலுவலகத்தை இழுத்து பூட்டி பூட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நீட்டிலிருந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் அதிகம் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற சூட்சமும் அங்கே பின்னப்பட்டிருப்பதாக நான் குற்றம் சாட்டுகிறேன். அதற்கு காரணம், தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்த நீட்டு தேர்வுக்கான ஆன்லைன் இடத்தை தேர்வு செய்வதற்கான லாக்கிங் செய்கின்ற போது அந்த ஆன்லைன் சரிவர எங்கேயுமே செயல்படவில்லை. உதாரணத்துக்கு என்னுடைய மகள் டாக்டர் சரண்யா யூஜி முடித்துவிட்டு பிஜிக்காக அவர் ஆன்லைனிலே தொடர்ந்து மூன்று முறை முயற்சி செய்தார். அதே மாதிரி என்னுடைய மருமகன் டாக்டர் செங்குட்டுவன் அவரும் முயற்சி செய்தார். என்னுடைய மகன்கள் அனைவரும் ஐந்து பேர் மொத்தம் எனது உறவுகள் சேர்ந்து அந்த நீட்டுக்கான ஆன்லைனிலே முயற்சி செய்த போது கிடைக்கவில்லை. ஐந்து பேரும் விமானம் எடுத்து ஹைதராபாத்துக்கு சென்று தேர்வு எழுதி செல்கின்ற நேரத்தில் தேர்வு முகாம் அலுவலகத்தில் இருப்பவர்கள் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். நள்ளிரவு ரத்து செய்யப்பட்டால் எப்படி மாணவர்களுக்கு செய்தி போவோம்? ஆக தமிழ்நாட்டிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பல லட்சக்கணக்கான மாணவர்கள் தேர்வை எழுதுவதற்காக இந்த முகாமை முகாம்களை நோக்கி, அந்த சென்டர்களை நோக்கி விமானங்களில், தொடர்வண்டிகளில், பேருந்துகளிலே, அதுவும் ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த ஒரு பதினாறு வயது நிரம்பிய ஒரு இளம்பெண் இந்த தேர்வை எழுத போகின்ற போது இது போல சங்கடங்கள். அதே மாதிரி பிஜி எழுத போகின்ற போதும் சங்கடங்கள். ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒரு தாயோ அல்லது தந்தையோ உடனிருந்து அழைத்து செல்ல வேண்டிய நிலைமை. மொழி தெரியாத வேறு மாநிலத்துக்கு சென்று அந்த இடத்தை தேர்வு செய்வதிலே இருக்கிற மிகப்பெரிய கடமை, மிகப்பெரிய கஷ்டம் இருக்கிறது. எப்படி எங்கே தங்குவார்கள், இடத்தை எப்படி கண்டுபிடிப்பார்கள், மொழி பிரச்சனைகள் இருக்கிறது.
சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இதில் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் வழக்கறிஞர் துரைக்கண்ணன். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்த மூன்று சட்டங்களை எந்த ஒரு விவாதத்திற்கும் உட்படுத்தாமல் நடைமுறைக்கு கொண்டு வர மைனாரிட்டி மோடி ஆட்சி முயல்வதாக அவர் விமர்சித்தார். மேலும் இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற நோக்கில் இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாகவும் தொடர்ந்து தங்கள் சங்கத்தின் ஆலோசனைப்படி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக இந்த புதிய சட்டத்திற்கு சமஸ்கிருதத்தில் பெயர் வைக்கப்பட்டதை திரும்ப பெற வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்தார். டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்களுக்கு தினக்கூலிக்கு பதிலாக மாத ஊதியம் வழங்க வேண்டும், சமவேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற முப்பதாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்கள் பிரச்சினை குறித்தும் மருத்துவ மானிய கோரிக்கைகள் மற்றும் இதர மருத்துவத்துறை பிரச்சனைகள் குறித்தும் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்க கௌரவ தலைவர் ரவீந்திரநாத், மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சாந்தி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர்.
இன்றைய முதல்வர் அவர்கள், அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் நேரில் சந்தித்து இந்த ஜிஓ த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் என்பதை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் அரசு மருத்துவர்களுடைய இதை மிக முக்கியமான நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்படாத சூழல் இருக்கின்றது. ஆகவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக அந்த ஜிஓ த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் என்கின்ற பே பேண்ட் ஃபோர் ஒரு பதிமூன்று ஆண்டு காலம் அவங்க சர்வீஸ் பண்ணும்போது வழங்க வேண்டும். மிக நன்றாக சேவை புரிந்தாலும் தமிழக அரசு மருத்துவர்களுக்கு மத்திய அரசு மருத்துவர்களை விட மிக குறைவான ஊதியம் வழங்கப்படுகின்றது. தமிழக அரசிலேயே வேலை செய்கின்ற மற்ற மற்ற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் இருக்கிற ப்ரொஃபஸர்ஸை விட மிக மிக குறைவான ஊதியம் வந்து பெற வழங்கப்படுகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்கிற ப்ரொஃபஸரை விட மெடிக்கல் காலேஜில் இருக்கிற ப்ரொஃபஸர் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, மெடிக்கோலிக்கல் ஃபேஸஸ் பண்ணுறாங்க, நைட் டியூட்டி பண்ணுறாங்க, மிக அதிகமான பொறுப்புகளை சந்திக்கிறார்கள். ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக வேலை செய்யும் பொழுது ஆனால் அவர்களுடைய ஊதியம் என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. தொடர்ந்து அரசு மருத்துவர்களுடைய நியாயமான கோரிக்கையை புறக்கணிப்பு செய்வது தமிழக அரசுக்கு நல்லதல்ல. இதன் காரணமாக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே அவர்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு தகுந்த அறிவிப்பை வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆகவே தமிழ்நாடு டெங்கு கொசு ஒழிப்பு முன்கள பணியாளருடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வரும் ஞாயிற்றுக்கிழமை ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகிலுள்ள எழும்பூர் சென்னையில் நடைபெற இருக்கின்றது. காலை பத்து மணி அளவில் அவர்களுடைய நியாயமான கோரிக்கையையும் அரசாங்கம் நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பின் சார்பாகவும் தமிழ்நாடு டெங்கு கொசு ஒழிப்பு முன்கள பணியாளர் சங்கத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
பிரதமர் மோடியை எவ்வளவு சீக்கிரம் பதவியில் இருந்து தூக்குகிறோமோ அவ்வளவு சீக்கிரம் இந்தியாவிற்கு நன்மை கிடைக்கும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் E V K S Elangovan செய்தியாளர்களிடையே பேட்டி. தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் இன்று கொண்டு வந்த நீட் தேர்வு ரத்து குறித்த தனி தீர்மானம் தவறானது, ஒருபோதும் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கேள்விக்கு அவர் பதிலளித்தார். பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியே நீட் தேர்வு வேண்டாம் என்ற தீர்மானத்தை வரவேற்றுள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். இந்திரா காந்தி குறித்த கேள்விக்கு அவர் பதிலளித்த போது பாஜகவிற்கு யாரையும் விமர்சனம் செய்வதற்கு அருகதை கிடையாது என்று கூறினார்.